சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எகிப்தின் போர் நிறுத்த திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல், பாலஸ்தீனத்தில் சமரசமில்லை ஹிஸ்புல்லா தலைவர் உறுதி, அமெரிக்க போர்க்கப்பலை கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கியதாக ஏமன் ஆயுதப்படை அறிவிப்பு, இஸ்ரேல் மீது புதிய ஏவுகணை தாக்குதலை நடத்தும் ஏமன், இஸ்ரேலுக்கு சவால் விடும் துருக்கி, மத்திய கிழக்கில் மற்றுமொரு போர் தொடக்கம், புடினை கொல்லும் சதி, வெடித்து சிதறிய மூன்று லட்சத்து ஐம்பத்தையாயிரம் டாலர் சொகுசு கார் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஐந்து பணைய கைதிகளை விடுவிக்கின்ற புதிய எகிப்திய திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. ஓராண்டுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசா பகுதியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். பணைய கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்க போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் முதலாம் தேதியுடன் முடிவடைந்தது. ஆனால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தை உடன்பாடு எதுவும் எட்டப்படாமல் இருந்த சூழலில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் எகிப்து பணைய கைதி கைதி விடுவிப்பு மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆகியவற்றுக்கான செயல் திட்டம் ஒன்றை வழங்கியிருக்கிறது. இதற்கு ஹமாஸ் அமைப்பும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதன்படி அமெரிக்க இஸ்ரேலியரான ஈடன் அலெக்சாண்டர் உட்பட ஐந்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது. இதே நேரம் பாலஸ்தீன பிரச்சினையில் லெபனான் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் ஹாசிம் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதல்கள் தீவிரமடைந்தால் ஹிஸ்புல்லாவும் தீர்க்கமாக பதிலளிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எச்சரித்திருக்கிறார். பாலஸ்தீன காரணம் என்பது நீதியான ஒன்று அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எங்கள் உறுதிப்பாட்டில் உறுதியாக நிற்கிறோம். இஸ்ரேல் எல்லைகள் இல்லாத ஒரு விரிவாக்க எதிரி அப்படின்னு சொல்லியும், இஸ்ரேலிய எதிரி இரக்கமற்ற அமெரிக்க கொடுங்கோன்மையின் ஆதரவுடன் தனக்கென இலக்குகளை நிர்ணயித்திருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ஹிஸ்புல்லா தலைவர் எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறார். லெபனானுக்கு எதிரான இஸ்ரேலின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை குறிப்பிட்டிருக்கின்ற நயீம் ஹாசிம், லெபனான் அரசாங்கம் அதன் இறையாண்மையை பாதுகாக்க தீர்க்கமாக செயல்பட வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். தெற்கு புறநகர் பகுதிகள், தெற்கு மற்றும் பெக்காவை தாக்குவதன் மூலம் ஒரு புதிய சமன்பாட்டை நிறுவ முடியும் என்று இஸ்ரேல் நினைக்குமாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். லெபனானை ஸ்திரத்தன்மைக்கு உட்படுத்துகின்ற நோக்கில் எந்த ஒரு இஸ்ரேலிய நடவடிக்கைகளையும் ஹிஸ்புல்லா பொறுத்துக் கொள்ளாது என்றும் அவர் எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறார்.
இதற்கிடையே ஏமன் படைகள் அமெரிக்க போர்க்கப்பலை கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கியிருப்பதாக ஏமன் ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி தெரிவித்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்ற ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான U S S Harry S Truman மற்றும் அதனுடன் இணைந்த போர்க்கப்பல்களுடன் ஏமன் படைகள் மூன்று முறை மோதியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள இறைவனினுடைய உதவியுடன் நமது படைகள் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பை பொறுப்புடனும் திறமையுடனும் எதிர்கொள்கின்றன என்றும் சாரி வலியுறுத்தி இருக்கிறார். அவர்கள் தொடர்ந்து தற்காப்பு நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவார்கள் என்றும் பதற்றத்திற்கு பதற்றத்துடன் பதிலளிப்பார்கள் என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு காசா பகுதி மீதான முற்றுகை நீக்கப்படுகின்ற வரை ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களை ஆதரிப்பதிலிருந்தும் வாதிடுவதிலிருந்தும் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அக்டோபர் ஏழாம் தேதி காசா மீது பேரழிவு தருகின்ற போரை இஸ்ரேல் தொடங்கியதிலிருந்தே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பாலஸ்தீன போராட்டத்திற்கு ஏமன் மக்கள் தங்களினுடைய வெளிப்படையான ஆதரவை அறிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற காசாவுக்கு ஆதரவளிக்கும் முகமாக இஸ்ரேலின் டெல் அவீவ் மீது ஏமன் புதிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை இஸ்ரேலிய ஊடகங்கள் ஏமன் பிரதேசத்தில் இருந்து டெல் அவீவை நோக்கி ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவப்பட்டதாக செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட அல்குட்ஸ் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் சில தெற்கு பகுதிகளில் சைரன்கள் இயக்கப்பட்டதாகவும் அந்த செய்தி வட்டாரங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து பல வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்தன. இது தொடர்பாக ஏமன் ராணுவம் இதுவரைக்கும் எந்தவிதமான அறிக்கையையும் வெளியிடவில்லை. மறுபுறம் மத்திய கிழக்கிலிருந்து வருகின்ற ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தில் இரண்டு சக்தி மூலங்களான இஸ்ரேல் மற்றும் துருக்கி இடையே மீண்டும் பதற்றங்கள் அதிகரித்து வருகிறது. சமீபத்திய முன்னேற்றத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட அண்டை நாடான சிரியா குறித்த கவலைகள் காரணமாகவே அதிகரித்து வருகின்ற பதற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிரியாவில் இருக்கின்ற விமானப்படை தளத்தில் துருக்கி தன்னுடைய இருப்பை அதிகரித்து வருவதாக இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். இது பிராந்தியத்தில் சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கிறது. த வார்சோன் செய்திகளின் அறிக்கையின்படி சிரியாவின் புதிய அரசாங்கத்துடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து துருக்கி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஐடிஎஃபின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இந்த ஒப்பந்தம் எஃப் சிக்ஸ்டீன் போன்ற துருக்கிய போர் விமானங்களை சிரியாவில் இயக்க அனுமதிக்கும் என்று இஸ்ரேல் நம்புகிறது. பால்மைராவில் துருக்கிய விமானப்படை தளத்தை நிறுவுவது பிராந்திய பதற்றங்களை அதிகரிக்கக்கூடும் என்றும், ஏன் அப்படின்னு சொன்னால் மூலோபாய இடங்களில் துருக்கியின் ராணுவ இருப்பு காரணமாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகக்கூடும் என்று இஸ்ரேல் அஞ்சுகிறது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.
இறுதியாக உலகில் அதிகபட்ச பாதுகாப்பை கொண்ட தலைவர்களில் ஒருவராக ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin இருக்கிறார். இந்த சூழலில் ரஷ்ய அதிபர் புடினின் கார் ரஷ்யாவின் moscow நகரில் வெடித்து சிதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த கார் ரஷ்ய உளவுத்துறை அலுவலகம் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்ட போது திடீரென வெடித்து சிதறியிருக்கிறது. ரஷ்ய அதிபராக இருக்கின்ற putin உலகில் அதிகபட்ச பாதுகாப்பை கொண்ட தலைவர்களில் ஒருவர். அவருடைய உயிருக்கு பல அச்சுறுத்தல்கள் இருப்பதால் அவரை பாதுகாக்க ரஷ்ய சீக்ரெட் சர்வீஸ் பல்வேறு நடைமுறைகளை எடுத்து வருகிறது. அவர் ஒரு இடத்திற்கு செல்வதற்கு பல வாரங்களுக்கு முன்பே கூட பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கார் ரஷ்ய உளவுத்துறையான எஃப் எஸ் பி தலைமையகத்திற்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் திடீரென அந்த கார் வெடித்து தீப்பிடித்தது. முதலில் இன்ஜினில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் பிறகு அது மெல்ல உட்புறம் வரை பரவியதாக தெரிகிறது. இந்த கார் ரஷ்ய அதிபர் மாளிகையின் அதிபர் சொத்து மேலாண்மை துறைக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. இருப்பினும் திடீரென இந்த கார் வெடித்து சிதற என்ன காரணம், கார் வெடித்து சிதறிய போது உள்ளே யாராவது இருந்தார்களா என்பது போன்ற தகவல்கள் இதுவரைக்கும் தெளிவாக வெளியாகவில்லை. அதே நேரம் இந்த சம்பவத்தால் யாருக்கும் காயம் அல்லது உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்று டெய்லி எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த காரினுடைய மதிப்பு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர்களுக்கு மேல், அதாவது சுமார் மூன்று கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எழுபத்தி இரண்டு வயதான ரஷ்ய அதிபர் putin பெரும்பாலும் ரஷ்ய ஆட்டோமொபைல் நிறுவனமான ஆர் எக்ஸ் கார்களையே அதிகம் பயன்படுத்துவார். மேலும் வடகொரியாவின் கிம் ஜாங் உன் உள்ளிட்ட வெளிநாட்டு தலைவர்களும் புதினுக்கு ஆர் எஸ் கார்களையே பரிசாக அளித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புடினை கொலை செய்ய சதித்திட்டங்கள் நடந்து வருவதாக கூறப்படுகின்ற நிலையில் இந்த சம்பவம் பகீர் கிளப்புவதாக இருக்கிறது. அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பாக ரஷ்ய அரசு இதுவரைக்கும் எந்த கருத்துக்களையுமே வெளியிடவில்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதினின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்த எந்த ஒரு நாடு முயன்றாலுமே அணுகுண்டை வீசுவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் மாளிகை எச்சரித்திருந்த நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மேலும் கடந்த மாதங்களில் பல முறை putin மீது படுகொலை முயற்சிகள் நடந்திருப்பதாக உக்ரைன் ராணுவ உளவுத்துறை தலைவரும் எச்சரிக்கையொன்றை விடுத்திருந்தார். மேலும் சமீபத்தில் தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கூட ரஷ்ய அதிபர் putin சீக்கிரம் உயிரிழப்பார் என்று கூறியிருந்தார். அதாவது putin உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் விரைவில் இறந்து விடுவார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் putin இறந்துவிட்டால் எல்லாமே ஓவர் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.